ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது தமிழ் மாதங்களில் ரொம்பவே மங்களகரமான மாதமாக இருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும், இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னுமே என்னென்ன விசேஷ நாட்கள்லாம் இருக்குது அதை பற்றிய சிறப்பான தகவல்களையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலும் இந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய மிக அற்புதமான விசேஷமாக நவராத்திரி வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த நவராத்திரியானது ஆரம்பமாகி ஒரு மூன்று நாட்கள் வந்து முடிவுற்றிருக்கு. ஸோ இன்னும் மீதி இருக்கக்கூடிய நாட்களுக்குள்ளே இந்த பலனை கண்டிப்பாக கன்னிராசினியர்கள் வந்து அடைஞ்சே ஆவாங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அவங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படிங்கிறதான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர்னா சூரிய பகவான் தாங்க. சூரியனுடைய இயக்கம் உலகத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் கிரகங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது சூரிய பகவான் கன்னிராசியில் பயணித்து வரக்கூடிய நிலையில் தமிழ் மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம். பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய இந்த மாதத்தில் நவராத்திரி, மகாலயபட்ச அமாவாசை, தீபாவளி பண்டிகை அப்படின்னு நிறைய விசேஷங்களும் வந்து அடங்கியிருக்கு. ஆனாலுமே நவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள் தாங்க. இந்த ஒன்பது நாட்களுமே சிறப்பான வழிபாடுகள் செய்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்தி தேவியினுடைய அருளை நம்மளால் பரிபூர்ணமாக அடைய முடியும். ஸோ வாங்க நவராத்திரியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இதற்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை கன்னிராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். நவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை அடுத்து வரக்கூடிய பிரதமையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ பிரதமையில் துவங்கி ஒன்பது நாட்கள் வந்து நவராத்திரியானது அனுஷ்டிக்கப்படும். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்களை வந்து எடுத்தாலுமே கூட அடிப்படையான ஆதார சக்தின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இந்த தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய வீட்டிற்கு வரவழைத்து போற்றி வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய விழாவாக தான் நவராத்திரியானது பார்க்கப்படுது. ஸோ முதல் மூணு நாள் பார்த்தீங்கன்னா துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாள் மகாலட்சுமியாகவும், இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து அருள் பாலிக்கிறாங்க தேவி. ஸோ முதல் நாளில் அன்னை மகேஸ்வரியாக காட்சி கொடுக்கக்கூடிய தினத்தில் கண்டிப்பாக நம்ம அவங்கள வழிபாடு செய்யணும். ஸோ இந்த நாளில் அவங்களுக்கு பிடித்தமான மல்லிகைப்பூ மற்றும் வில்வம் கொண்டு அர்ச்சனைகள் எல்லாம் செய்து வெண்பொங்கலை நைவேத்தியமாக செய்து வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அருளாசியை நம்மளால் பெற முடியும். ரெண்டாவது நாள் அன்னைக்கு கௌமாரி ரூபத்தில் காட்சி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிடித்தமான முல்லை மற்றும் துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரையை நைவேதனமாக செய்து படைக்கலாம். மூன்றாவது நாள் வராகியாக காட்சி கொடுக்குறாங்க. ஸோ வராகியை பற்றி நமக்கு நல்லா தெரியும். வேண்டிய வரங்களை உடனடியாக கொடுக்கக்கூடியவங்கன்னா வராகி அம்மன் தான். ஸோ அவங்களுக்கு பிடித்தமான செண்பகம் மற்றும் சம்மங்கி பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து சர்க்கரை பொங்கல் நைவேதனமாக செய்து படைக்கலாம். நான்காவது நாள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க.
மகாலட்சுமியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவியை அவங்களுக்கு பிடித்த மல்லிகை மலர்களால் அலங்காரம் செய்து அன்னம் நைவேத்தியமாக படைக்கணும். நான் ஐந்தாவது நாளில் வைஷ்ணவியாக வந்து காட்சி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிடித்த முல்லைப்பூவை அலங்காரம் செய்து தயிர் சாதம் படைத்து வணங்கலாம். ஆறாவது நாள் அன்னைக்கு இந்திராணியை வந்து காட்சி கொடுப்பாங்க. ஸோ இந்திராணியை காட்சி கொடுக்கக்கூடிய தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்வது சிறப்பானது. ஏழாவது நாளில் சரஸ்வதியாக அருள்பாலிக்கக்கூடிய அன்னையை தாளம்பூ சூடி தும்ப இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு எலுமிச்சை சாதம் நிவேதனமாக செய்வது சிறப்பானது. எட்டாவது நாளில் நரசிம்மியாக ரூபத்தில் காட்சி தருவாங்க. ஸோ இவங்களுக்கு உகந்த மலரான ரோஜா மலரை சூடி வழிபாடு செய்யணும். ஒன்பதாவது நாள் அன்னைக்கு சாமுண்டியாக தோற்றம் தருவாங்க. ஸோ அன்னையை இந்த நாளில் பால் பாயாசம் நைவேத்தியமாக செய்து வழிபாடு செய்யலாம். தாமரை மலர்களால் அலங்கரிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நித்தம் ஒரு நாள் ஒரு சுண்டல் அப்படின்னு வைத்துக்கிட்டு நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நவ கிரகங்களை வந்து சாந்தப்படுத்தி அவங்களுடைய அருளாசிகளையும் வந்து பெற முடியும். இதுதாங்க நவராத்திரியில் ஒன்பது நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் தெரியல, இப்போ தான் வந்து தெரிஞ்சிட்டீங்க, ரொம்பவே எளிமையாக இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களை மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் அன்னை அம்பிகையே போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற விசேஷமான நாட்களில் கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. குறிப்பாக கன்னிராசி என்பர்கள் வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. எப்போதுமே திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ராசிகளில் ஒருவராக தான் கன்னிராசி என்பர்கள் வந்து காணப்படுறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகளை வந்து பார்க்கும் பொழுது இந்த டைமில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அதே போல் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்கள் ராசியிலே வந்து இருக்கிறாரு. அதனால் இந்த காலகட்டங்களில் விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஸோ அப்பப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே எதிர்பாராத விதத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்களானது கைக்குடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய குறுக்கீடுகளானது ஏற்படலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய தசா புத்திகளுக்கு ஏற்ப தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில தான் வந்து காணப்படுவார். ஸோ கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த டைம் ஃபுல்லாகவே வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. அதுவும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இவர் வக்ரம் பெறும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளால் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் பூர்வீக சொத்துக்களை வந்து பிரிக்கிறதுல நிறைய விஷயங்கள்ல வந்து பிரச்சனை ஏற்படும், தாமதம் ஏற்படும். அதே நேரம் உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய கெடுபிடியும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வரணும். வேலைப்பளுவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படக்கூடிய காலகட்டமும் இதுதாங்க. அதே நேரம் உடல் நலத்திலையும் கவனம் எடுத்துக்கோங்க. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளானது ஏற்பட்டு உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. ஸோ என்ன நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது.
மேலும் இந்த காலகட்டங்களில் அடுத்த கிரகமாக புதன் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்தில் அதிபதியாகவும் விளங்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நன்மை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ தொழிலில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படலாம். எதிர்பார்த்த தொகை இப்போ கைக்கு வந்து சேரும். அழியாத புகழுக்கு அஸ்திவாரம் அமைத்து கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல நிலையில தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற நல்ல காரியம் ஒன்றை கண்டிப்பாக நீங்களும் செய்து முடிப்பீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய கிரெடிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் இதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக கன்னிராசினியர்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ரொம்பவே இணக்கமாக நடந்துப்பாங்க. அலுவலகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் அடுத்த கிரகமாக சுக்கிர பகவான். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். துலாம் ராசியிலே வந்து இருக்கிறது சிறப்பான ஒன்று. இப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். அவர் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்களாலே அழகு, ஆடம்பரம், அந்தஸ்து எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாங்க. இவர் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உயரும், வளர்ச்சியானது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூட நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். இல்லம் கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெறும். இந்த ஆசை இருக்கக்கூடியவங்க எல்லாம் நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். பெற்றோர்களுடைய ஆதரவோடு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்குரிய அற்புதமான நாட்களாகவும் இந்த நாட்கள் தான் வந்து காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் கன்னிராசி என்பவர்களே, நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் புனித பயணங்களை வந்து மேற்கொள்ள வேண்டியதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா சுய தொழில் செய்யலாமா அப்படின்ற சிந்தனை கூட உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறத விட சுயதொழில் செய்வதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய தசாபுத்திகளை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதத்தில் இருபதாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு புதன் பகவான் வந்து போகிறாரு. ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ துலாம் ராசியில் சுக்கிரனோடு புதன் போய் சேரும் பொழுது புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் பொருளாதார நிலை நிச்சயமாக வந்து உயர்ந்து காணப்படுங்க. புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்கள் செய்யலாம். அதில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். பலமுறை முயற்சித்தாலுமே கூட முடியாத காரியங்கள் கூட இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரும். இது வரைக்குமே எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு யோகா அமைப்புகள் கூட வாய்ப்புகள் ஆனது காத்துட்ருக்கு. ஸோ முயற்சி பண்ணிங்கன்னா கைக்கூடி வரும். பிள்ளைகளுடைய திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விரோதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். புதிய கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவை எல்லாமே நடக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் பிறக்க ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே வந்து எளிதாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் போட்டிகள் எல்லாமே விலக போகும்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். இதே கன்னிராசியுடைய பெண்களாக இருக்கீங்களா, இந்த காலகட்டங்களில் கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வருமானம் உங்களுக்கு எப்போதும் போல திருப்திகரமாகவே இருக்கும். இந்த பதிவின் மூலமாக கன்னிராசி அன்பர்கள் இந்த நவராத்திரி முடிவதற்குள்ளே என்ன மாதிரியான மாற்றங்களையும் புரட்டாசி மாதத்தில் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்மள சேனலில் தினம்தோறுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.